ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் ட்ராக்டர் ஒன்று சேல்க்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனை வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் வந்து பவர் ட்ராக் ட்ராக்டர் ட்ராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு இந்த டிராக்டர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி நானூறு மணி நேரம் வந்து மட்டுமே ஓடி இருக்குது இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டர் வந்து பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முசரவாக்கம் வில்லேஜ் காஞ்சிபுரத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணிக்கு மறக்காமல் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டே வட்டர் சேல்க்குறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்